என் மருமகளே, என்னது இது? எதுங்க அத்தை? ஆ, இதுதான். என்னது இது? ஏன் அத்தை, இவ்வளோ வருஷம் சமையல் செய்துட்டு இருக்கீங்க, இது போய் என்னதுன்னு கேட்குறீங்க? அது தெரியாதா? தெரியாதும்மா, எனக்கு தெரியாது. அது என்னன்னு எனக்கு தெரியாது. நீ சொல்லு, நான் உனக்கு கற்றுக்கிறேன். அத்தை, நீங்கள் கண்ணாடி போடல இன்னைக்கு, அதான் அடுப்பு மேலே இருக்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியல. ஏய், இதெல்லாம் என்னம்மா? இதெல்லாம் என்னது? ஓ, அதுவா? குக்கரு. குக்கரு. ஆமாம், குக்கரு தான். ஒரு குடும்ப பொம்பளை இப்படி அடுப்பில் குழம்பு ஊற்றி வைக்கலாமா? தப்பு இல்லையா அது? பொறுப்பு இருக்குதா உனக்கு கொஞ்சமாச்சும்? யாரோ கஷ்டப்படுறாங்க, உனக்கு என்ன உனக்கு? இதை பாருங்க அத்தை, சும்மா தேவையில்லாம வீணாலாம் இங்கே பேசுகிற வச்சுக்காதீங்க. குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது அது கொட்டிக்கிச்சு. பாத்திரம் கழுவின்னு இருந்தேன், அந்த சமயத்தில் அது கொட்டிக்கிச்சு. அதை போய் பெருசாக பேசுறீங்க. நீங்களா க்ளீன் பண்ண போறீங்க? நான் தானே க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணுற எனக்கு தான் கஷ்டம், உங்களுக்கு. அடிப்பாவி, ஒன்று கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறா. எதனா ஒன்று கேட்டால் போதும் வரிஞ்சு கட்டின்னு வந்து நிற்கிறா. குழம்பு இப்படி கொட்டி கிடக்குதே, பொறுப்பு இல்லையான்னு கேட்டேன், இது தப்பா? நீ போன்னு சொல்கிறா என்ன? சாப்பாடு செய்யும் போதெல்லாம் வந்து நோட்டம் வைக்கிறது தான் இவங்களுக்கு வேலையே. ச்சே.